Praise the Lord. உங்கள் கவலை குழப்பமெல்லாம் மற்றவரிடம் சொல்லி அழுது புலம்புவதை விட ஆண்டவரின் சமூகத்தில் வைத்து அவரின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். அது ஒன்றே உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு. இன்றைக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்பாதே, நீ நம்ப தகுந்தவர் ஏசு ஒருவரே. ஏன் நீங்க ஏசப்பாவை நம்பணும் அப்படின்னா, நீங்க அவரை நம்பும் பொழுது வசனம் சொல்கிறது, உன் நம்பிக்கை வீண் போகாது, அவருடைய தழும்புகளால நீங்க குணமாகிறோம் அப்படின்னு வசனம் இருக்குதுங்க. அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். நானும் நீங்களும் ஏசப்போட ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னா இந்த உபத்திரவங்களை எல்லாம் நம்ம கடந்துதாங்க வரணும். ஆனா இந்த உபத்திரவத்தின் நாட்களில் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் சும்மா இருங்கள். ஏன்னு பார்த்தா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்னு ஆண்டவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லைங்க, தேவன் மேல நீங்க நம்பிக்கையா இருங்க. அதுவும் எப்படி நம்பிக்கையா இருக்கணும்னா, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. இப்ப என்னென்ன வசனங்களை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்கலாம்னா, நீங்க ஏசப்பாவை நோக்கி சொல்லுங்க, தேவனே பாவியாகிய என்மேல் கிருபையாய் இறங்கும் அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான்ற வசனத்தின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லுங்க. கர்த்தர் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறதுங்கிற வசனத்தின்படி எனக்கும் ஆக கடவுதுன்னு சொல்லுங்க. நீர் என்னை காண்கிற தேவன்னு சொல்லுங்க. மான்களின் கால்களைப் போல உயரமான இடத்துல என்னை நடக்க பண்ணுன்னு சொல்லுங்க. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னீங்களே ராஜா, எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க. தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன்னு சொன்ன வசனத்தின்படி நீங்க என்னை தாங்குங்கன்னு கேளுங்க. யாரெல்லாம் எங்களோட வழக்காடுறாங்களோ அவங்களோடு நீங்க வழக்காடுங்க ராஜா, எங்களோடு யுத்தம் பண்ணிர்களோடு நீங்க யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது நீங்க சொல்லுங்க, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம், ஆமேன்னு சொல்லி ஜெபிங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. சிலுவையில வெற்றி சிறந்த தேவன் உங்களையும் உங்களை பிரச்சனையில வெற்றி சிறக்க செய்வார். முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவர் அவருடைய செட்டைகளின் கீழே உங்களை வைத்து உங்களுக்கு நிறைவான பலன் தருவார். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்றாருங்க. இப்ப கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவங்க இவங்களை இவங்களை குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க. எந்த சூழ்நிலையில இவங்க தனியா இருக்கிறாங்களோ அவங்க கரத்தை பிடித்து பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன்னு சொன்ன தேவன் இவங்களை நீங்க பத்திரமாய் பார்த்து இவங்களுக்கு நிறைவான பலனை தாங்க. இவங்களை இவங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன். God bless you.